பீகார் என்பதை தாண்டி உங்ககிட்ட இருந்து எடுத்தேன் அப்படின்னா யார்கிட்ட கொடுத்தேன், எங்க செலவு பண்ணேன் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கும். அப்ப பீகாரிலே காணாமல் போன ஓட்டு தமிழ்நாட்டிலே வந்து விழப்போகிறதா என்கின்ற அளவுக்கு இப்ப இது நேஷனல் இஷ்யூ ஆயிருச்சு. இது பீகாரோட சுருங்க போவதில்லை அப்படிங்கிற பட்சத்திலும், அதே மாதிரி டிராப்டை வெளியிடுவதற்கான விஷயத்தை தான் வந்து உச்சநீதிமன்றத்திலே பேசிய போது உச்சநீதிமன்றத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் அசிங்கப்பட்டது தேர்தல் ஆணையம், பாஜகவின் தேர்தல் ஆணையம். உச்சநீதிமன்றத்தில் விவாதமின்றி நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுடைய பட்டியல் மட்டுமே பெருசா இருக்குது. அவைகள் ஏன் விவாதத்துக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதே பெரிய பட்டியலோடு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே வந்து UAPA விவகாரங்களாக இருந்தாலும் சரி, இப்ப NIA விவகாரம், UAPA விவகாரங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பற்பல விவகாரங்கள் வந்து விவாதங்களின்றி நிறைவேற்றப்பட்டிருப்பதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையே. இத்தனை எம்பிக்களை வந்து ஒரே நேரத்துல வந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்வது, இந்த மாதிரியான பல வரலாற்று விவகாரங்கள் எல்லாம் நம்ம வந்து வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்கள்லாம் வந்து இப்ப பிஜேபி ஆட்சியில பார்க்கணும். ஸோ இவருடைய இந்த சவடாலெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாராளுமன்றத்தை முடக்குவது தவறு என்றால் when parliament is used to ignore issues, obstructing parliament is not undemocratic என்று சொன்னவன் யார் அவங்க அப்பனான்னு கேட்கணும். இதுக்கு முன்னால நீங்க வந்து ஆதார் கார்டை ஏற்கல, அந்த எபிக் என்று சொல்லக்கூடிய போட்டோ ஐடென்டி கார்டையும் ஏற்கல, முக்கியமான பேன் கார்டை ஏற்கல, முக்கியமான சில விஷயங்களை ஏற்காம அவங்கள எல்லாத்தையும் நீக்கம் பண்ணிட்டீங்க. இப்ப என்ன பண்றீங்க? நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொல்லுது அதை ஏத்துக்குங்க ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லுது.
ம், ம்.
இப்ப ஏற்கனவே நீக்கப்பட்டவருடைய நிலைப்பாடு என்னன்னு எவ்வளவு ரொம்ப சிம்பிள். இதை கேட்டா எவனுமே பதில் சொல்ல மாட்டேன். பாஜக காரன் எந்த விவாதத்துல வந்தாலும் ஏற்கனவே நீக்கப்பட்டவருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறோம்.
ம், ம்.
நீதிமன்றம் கேட்குது. அப்பதான் நீதிமன்றத்துல இவர்கள் வந்து இப்போது இங்க Kiren Rijiju சவால் விட்டுருக்காரு, அங்க நீதிமன்றத்துல அப்படியே தவழ்ந்து உருண்டு புரண்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இதுவே ஃபைனல் கிடையாது. இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தியினுடைய போராட்டமும், ராகுல் காந்தி அவர்களுடைய சட்ட போராட்டமும், ஜனநாயக வழி போராட்டமும், பாராளுமன்றத்தை முடக்கும் போராட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அதுவும் சேர்ந்துதான். நீங்க எப்படிலாம் பண்ணீங்கன்னா சட்டங்கள் வந்து விவாதம் இல்லாம, ஆமா பெரிய ஒரு பெரிய ஜனநாயகவாதி, இவைகள் தான் இன்றைக்கு இத்தனை இந்தியர்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்ட வைத்திருக்கிறது. சில பாஜக காரர்கள் சொல்கிறார்கள் வெளிநாட்டவர் வந்து ஓட்டு போட்டுறக்கூடாது. இப்ப பிரச்சனை அது இல்ல, வெளிநாட்டவர் ஓட்டு போட்டக்கூடாதுங்கிறது நீங்களும் உறுதியா தான் இருக்க, நானும் உறுதியா தான் இருக்கிறேன். இந்தியர்கள் சில பேரையே இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை வெளிநாட்டவர்களாக முத்திரை குத்தும் கொடூரமான முயற்சி இது, இது தேச விரோத முயற்சி, இது தேசத்திற்கு எதிரான முயற்சி அப்படிங்கிறது தான் நம்முடைய வாதம். அதுதான் வந்து நம்முடைய பயம், அச்சம், நம்ம முன்வைக்கிற அனைத்து விஷயமும் அதுதான். குறுக்கு வழியில வந்து இவங்களுடைய குடியுரிமையெல்லாம் பறிக்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணுமில்லாம நிக்க வச்சா என்னங்க ஆகும்? அப்ப இது இந்த பாயிண்ட் வர திரும்ப இப்போ இல்ல அது வந்து ஃபால்ஸ் ப்ரூஃப் இல்லாம இருக்கு, எல்லாமே வந்து ஃபேக்கா கொண்டு வந்து நிறைய பேர் போட்டுற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, அதை நீ வந்து கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல ஃபேக்கா யார் பண்ணாங்கன்னு பார்க்க வேண்டிய உன் வேலையை தவிர, இப்படி மொத்த மொத்தமா பாக்குறதா இருந்தா இந்தியால எந்த டாக்குமெண்ட்டை தான் ஃபேக் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டு நீதிமன்றம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு alim al buhari sir தான் இருக்காங்க. சார் வணக்கம். சார், இந்த SIR விவகாரம் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. குறிப்பா 7ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியினர் வந்து ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறாங்க. தேர்தல் ஆணைய முற்றுகை பேரணியும் வந்து ஒரு பிளாட்டட் பண்ணி வச்சிருக்காங்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ தற்போது நாடாளுமன்ற இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமளியில ஈடுபட்டு மத்திய அமைச்சர் Kiren Rijiju ஒரு வார்த்தை விடுறாரு. நீங்க இப்படியே நீங்க வந்து அமளியில ஈடுபட்டே இருந்தீங்க அப்படின்னா, செயல்பட விட மாட்டீங்க அப்படின்னா, நாங்க வந்து எந்த ஒரு விவாதமும் இல்லாம நாங்க வந்து மசோதாக்களை வந்து நாங்க பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்துறாரு. எப்படி சார் போயிட்டு இருக்கு இந்த SIR விவகாரம் சம்பந்தமான அந்த போராட்டங்கள்?
அதாவது இந்த விவகாரத்தை பொறுத்தவரை மக்கள் மன்றத்தை அது எட்டிவிட்டது. மக்கள் ரொம்ப விவரமாயிட்டாங்க. இப்ப அது வந்து பீகார் என்பதை தாண்டி உங்ககிட்ட இருந்து எடுத்தேன் அப்படின்னா யார்கிட்ட கொடுத்தேன், எங்க செலவு பண்ணேன் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கும். அப்ப பீகாரிலே காணாமல் போன ஓட்டு தமிழ்நாட்டிலே வந்து விழப்போகிறதா என்கின்ற அளவுக்கு இப்ப இது நேஷனல் இஷ்யூ ஆயிருச்சு. இது பீகாரோட சுருங்க போவதில்லை அப்படிங்கிற பட்சத்திலும், அதே மாதிரி டிராப்டை வெளியிடுவதற்கான விஷயத்தை தான் வந்து உச்சநீதிமன்றத்திலே பேசிய போது உச்சநீதிமன்றத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் அசிங்கப்பட்டது தேர்தல் ஆணையம், பாஜகவின் தேர்தல் ஆணையம். இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி அதான் தெளிவா சொல்லியிருக்காரு. சும்மா இஷ்டத்துக்கு இன்னைக்கு இல்ல, ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் இல்லையா, சும்மா இஷ்டத்துக்கு நீங்க செஞ்சுட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு அப்ப நினைக்காதீங்க, I am coming after you அப்படின்னு, நான் விட மாட்டேன் இந்த விஷயத்தை அப்படின்னு. இப்ப ஜனநாயகத்தை தோண்டி படுகொலியில் புதைப்பதற்கு தேர்தல் ஆணையத்தையே பயன்படுத்துவது என்பது ஏற்புடையதல்ல. அதை வந்து இந்த டிராப்டை வெளியிடுறதுக்கு தடை வேணுமா அப்படின்னு கேட்கும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய வார்த்தை ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இப்ப வெளியிடுறது டிராப்ட் தான், இதில் சந்தேகம் வருமே ஆனால் இந்த என்டையர் SIR ப்ராசஸையே ஸ்ட்ரைக் டவுன் பண்றதுக்கு உச்சநீதிமன்றம் தயங்காது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நீதிமன்றம் கொடுத்திருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் வந்து சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது, அச்சத்தை கொடுத்திருக்கிறது. அதே போல இன்னொரு முக்கியமான விவகாரம், தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞர்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னா, அப்ப இதை வந்து ஒரு அப்சர்வேஷனா எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது it is already understood என்று நீதிமன்றம் வந்து சொல்லுச்சு. அது ஏற்கனவே புரிஞ்ச ஒரு விஷயம் தான், இதை நம்ம ஏற்கனவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சு, நீங்க கேட்கறதும் அதுதான், நாங்க இவர்களுக்கு எச்சரித்திருப்பதும் அதுதான் அப்படிங்கிறதையும் தெளிவா இதனுடைய முடிவில் தான் இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து பணிஞ்சுதான் வந்துருச்சு கிட்டத்தட்ட. இவங்க சும்மா சவடால் விடுவாங்க. கிரண் ரிஜிஜுடைய பேச்சை பத்தி நான் சொல்றேன், டீட்டெயில் சொல்றேன். இவனுங்களுடைய சவடால் வந்து ஆவுன்னுவானுங்க, அதுக்கப்புறம் இவங்க எப்படி எல்லாம் வந்து பணிஞ்சு குனிஞ்சு போனாங்க அப்படிங்கறத வந்து 3 வேளாண் சட்டங்கள் விவகாரத்திலையும் நம்ம பார்த்தோம். CAA, NPR, NRCI வந்து பெயரளவில் சொல்லிவிட்டு இன்னைக்கு அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் இருப்பதையும் பார்த்தோம்.
நடைமுறைப்படுத்தக்கூடிய எண்ணம் இல்லை என்றாலும் காஸ்ட் சென்சஸ் எடுப்போம் அப்படின்னு வெற்று அறிவிப்பு கொடுத்ததையும் எப்படி பணிஞ்சு போய் அந்த வெற்று அறிவிப்பு கொடுத்தாங்க என்பதையும் பார்த்தோம். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் இவர்கள் எப்படி பணிந்து போனார்கள் என்பதையும் பீட்டாவை தூண்டி விட்டு அங்க வழக்கு போட்டு பின்னால ஒளிஞ்சிக்கிட்டு 3% எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தில் இவர்கள் எப்படி பணிந்து போனார்கள் என்பதையும் பார்த்தோம். எனவே அதே மாதிரி ட்ரம்ப் விவகாரத்தில் தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது 30 இருந்துச்சு, இப்ப ஆல்ரெடி 33% தாண்டிடுச்சு, 33வது தடவையா சொல்லிட்டாரு இப்போ நான் தான் நிறுத்துறேன்னு. எனவே அதுலயும் பார்த்தோம் இவங்க எப்படி பணிஞ்சு போனாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த கிரண் ரிஜிஜுடைய வெற்று சவடாலாம் வந்து நமக்கு வந்து டசன்ட் மேக் எனி சென்ஸ்.
ம்.
அது நேரம் வந்து உங்களுக்கு பாராளுமன்றத்துல நீங்க பேச விட மாட்டீங்கன்றது this is not the first time. எது பேசினாலும் சட்டங்கள் அனைத்துமே வந்து விவாதமின்றி நிறைவேற்றப்பட்டிருப்பதுதான் பிரச்சனையே.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் விவாதமின்றி நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுடைய பட்டியல் மட்டுமே பெருசா இருக்குது. அவைகள் ஏன் விவாதத்துக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதே பெரிய பட்டியலோடு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே வந்து UAP விவகாரங்களாக இருந்தாலும் சரி, இப்ப NIA விவகாரம், UAP விவகாரங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பற்பல விவகாரங்கள் வந்து விவாதங்களின்றி நிறைவேற்றப்பட்டிருப்பதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையே. கூண்டோடு வந்து அனைத்து எதிர்கட்சி உறுப்பினர்களும் வந்து தகுதி இடைநீக்கம் செய்யப்படுவது, இப்படியெல்லாம் செய்யறது வந்து ஜனநாயகத்துக்கு இதுதான். இவ்வளவு ஜெகதீப் தங்கருடைய வரலாறுல பார்த்தோம் இல்லையா, இத்தனை எம்பிக்களை வந்து ஒரே நேரத்துல வந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்வது, இந்த மாதிரியான பல வரலாற்று விவகாரங்கள் எல்லாம் நம்ம வந்து வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்கள்லாம் வந்து இப்ப பிஜேபி ஆட்சியில பார்க்கணும்.
சஸ்பென்ஸ்.
ஸோ இவருடைய இந்த சவடாலெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாராளுமன்றத்தை முடக்குவது தவறு என்றால் when parliament is used to ignore issues, obstructing parliament is not undemocratic என்று சொன்னவன் யார் அவங்க அப்பானான்னு கேட்கணும். யார் சொன்னா? When parliament is used to ignore issues, ஒரு இஷ்யூஸை டிபேட் பண்றதுக்கும் actually for what actually parliament is for, எதுக்கு, what is the main motto of parliament? Parliament must be used to discuss issues, parliament must be used to debate issues, parliament must be used to argument over the issues. அதற்கு தான் வந்து பார்லிமெண்டே இருக்குது. அப்ப பார்லிமெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்க இஷ்யூஸை இக்னோர் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா obstructing parliament is not undemocratic என்று சொன்னது யார்? சாதாரண கோல்கேட் விவகாரத்திலே மன்மோகன் சிங் வரல அப்படிங்கிறதுக்காக பாராளுமன்றத்தை முடக்கிவிட்டு அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜும் சொன்ன வார்த்தைகள் இவைகள் எல்லாம். இப்ப போய் இதை போய் கேளுங்க கிரண் ரிஜிஜு கிட்ட, எவன்டா சொன்னா இந்த வார்த்தையை, நீ பொறுப்பேற்பியாடா? அப்போ நீங்க பாராளுமன்றத்துல வந்து இவ்வளவு அடிப்படையான ஒரு கூறான விஷயத்தை புறக்கணிப்பீர்கள், அதை பயன்படுத்தி எதை விவாதிக்க வேண்டுமோ அதை விவாதிக்க மாட்டீர்கள் என்று சொன்னால் பாராளுமன்றத்தை முடக்கித்தான் செய்வோம், முடக்கத்தான் செய்வோம். முடக்குவதுதான் ஜனநாயகம் என்பது அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜுமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுன்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு சாதாரண கோல்கேட் ஸ்கேமுக்கே நீங்க அப்படி துடிப்பீங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இந்தியாவில் அதனுடைய குடிமக்கள் தங்களுடைய அடையாளத்தை இழக்கிறார்கள். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் கேட்டாரு, என்மாஸ் ரிஜெக்ஷனை விட்டுருங்க, இத்தனை எக்ஸ்க்ளூஷனை விட்டுருங்க, என்மாஸ் இன்க்ளூஷனை பண்ணுங்களேன், எத்தனை பேர் நீங்க சேர்ப்பீங்கிறது முக்கியம் இருக்குல்ல, ஏன் இத்தனை பேரை நீக்குறீங்க என்று நீதிமன்றம் கேட்டது. அதற்கு தேர்தல் ஆணையத்திலே பதில் இல்லை. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னு புரியாம முழிக்குது. 24 டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 11 டாக்குமெண்ட்ல கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்ப இந்த 11 டாக்குமெண்ட்டுடைய நிலைப்பாடுகள் இதற்கு முன்னர் இப்ப என்ன கொஸ்டின் வேலிடான ரொம்ப லாஜிக்கா இப்ப நான் இதை சொல்றேன்னு இதை கேட்கக்கூடிய மக்கள் வந்து கேட்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சுடுவாங்க என்ன நீதிமன்றம் நடந்துச்சு, என்ன நீதிமன்றம் கேட்குது, நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால நீங்க வந்து ஆதார் கார்டை ஏற்கல, அந்த எபிக் என்று சொல்லக்கூடிய போட்டோ ஐடென்டி கார்டையும் ஏற்கல, முக்கியமான பேன் கார்டை ஏற்கல, முக்கியமான சில விஷயங்களை ஏற்காம அவங்கள எல்லாத்தையும் நீக்கம் பண்ணிட்டீங்க.
ம்.
இப்ப என்ன பண்றீங்க, நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லுது அதை ஏத்துக்குங்க ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
இப்ப ஏற்கனவே நீக்கப்பட்டவருடைய நிலைப்பாடு என்னன்னு எவ்வளவு ரொம்ப சிம்பிள். இதை கேட்டா எவனுமே பதில் சொல்ல மாட்டேன், பாஜக எந்த விவாதத்துல வந்தாலும் ஏற்கனவே நீக்கப்பட்டவருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறோம், நீதிமன்றம் கேட்குது.
ம். ம்.
அப்பதான் நீதிமன்றத்துல இவர்கள் வந்து இப்போது இங்க கிரண் ரிஜிஜு சவால் விட்டுருக்காரு, அங்க நீதிமன்றத்துல அப்படியே தவழ்ந்து உருண்டு புரண்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இதுவே ஃபைனல் கிடையாது, இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தியினுடைய போராட்டமும் ராகுல் காந்தி அவர்களுடைய சட்ட போராட்டமும் ஜனநாயக வழி போராட்டமும் பாராளுமன்றத்தை முடக்கும் போராட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அதுவும் சேர்ந்துதான். நீங்க எப்படிலாம் பண்ணீங்கன்னா சட்டங்கள் வந்து விவாதம் இல்லாம, ஆமா பெரிய ஒரு பெரிய ஜனநாயகவாதி எல்லாத்தையுமே வந்து விவாதம் பண்ணி தான் கொண்டு வந்துட்டாரு, இப்ப வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு, விவாதம் இல்லாமே வந்து இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும். அப்ப இவைகள் தான் இன்றைக்கு இத்தனை இந்தியர்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்ட வைத்திருக்கிறது. சில பாஜக காரர்கள் சொல்கிறார்கள் வெளிநாட்டவர் வந்து ஓட்டு போட்டுறக்கூடாது. இப்ப பிரச்சனை அது இல்ல, வெளிநாட்டவர் ஓட்டு போட்டக்கூடாதுங்கிறது நீங்களும் உறுதியா தான் இருக்க, நானும் உறுதியா தான் இருக்கிறேன். இந்தியர்கள் சில பேரையே இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை வெளிநாட்டவர்களாக முத்திரை குத்தும் கொடூரமான முயற்சி இது, தேச விரோத முயற்சி இது, இது தேசத்திற்கு எதிரான முயற்சி அப்படிங்கிறது தான் நம்முடைய வாதம். அதுதான் வந்து நம்முடைய பயம், அச்சம், நம்ம முன்வைக்கிற அனைத்து விஷயமும் அதுதான். அப்ப ஏற்கனவே இப்ப இந்த ப்ராசஸ் வந்து எடுத்து முடிச்சாச்சு. இவ்வளவு இப்ப எடுத்து முடிச்ச இந்த காலகட்டத்துல ஏற்கனவே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த 60 லட்சம் பேருடைய நிலைப்பாடு என்ன, இப்ப நீங்க புதுசா அதை ஏத்துக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருந்ததுன்னா, அப்ப ஒரு வாதத்தை வச்சாங்க பாருங்க, உலகமகா சயின்டிபிக் வாதம்.
ம். ம்.
அதுக்கு நீதிமன்றம் சப்பல் ஷாட்டு கொடுத்துச்சு. என்ன தெரியுமா சொன்னாங்க, இது எல்லாத்தையுமே ஃபோர்ஜரி பண்ணலாம், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபோர்ஜரி பண்ணலாம். அதனால இவனுங்களே சொல்றானுங்க, இது வந்து பெரிய ஆதார் கார்டு இருந்தா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது நாட்டுல, அது இருந்தா பண்ண முடியாது, டிஜிட்டல் இந்தியா ஆயிடுச்சு, மண்ணாங்கட்டி ஆயிடுச்சு, வக்குப்பு போர்டுல என்னடா பண்ண போறீங்க, எதுக்காக எப்படின்னா டிஜிட்டலைஸ் பண்ண போறோம்.
ம்.
இந்த கேரளா மேட்டர் வந்துச்சு பாருங்க, கேரளா லேண்ட்ஸ்லைடு வந்துச்சு இல்லையா? அப்ப லேண்ட்ஸ்லைடு வரும்போது பாராளுமன்றத்துல கேட்டாங்க, எத்தனை பேர் இந்த லேண்ட்ஸ்லைட்ல பாதிக்கப்பட்டாங்க, கணக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா ஒன்றிய அமைச்சர் எழுந்து பதில் சொல்கிறார், அன்பார்ச்சுனேட்லி எங்ககிட்ட எத்தனை பேர் இறந்தாங்கன்ற தகவல் இல்லை, எத்தனை மெடிக்கல் இன்டர்ன் சூசைட் பண்ணாங்கன்ற தகவல் இந்த அரசியலத்திலே இல்லை. கொரோனாவில் எத்தனை பேர் இறந்து போனார்கள் என்ற தகவல் இந்த அரசியலத்திலே இல்லை. டிமானிட்டைசேஷன் நேரத்தில் எத்தனை பேர் வங்கி வாசலில் நின்று கால் கடுக்க நின்று தன் உயிரை பறிகொடுத்தார்கள் என்கின்ற தகவல் இந்த அரசியலத்திலே இல்லை. விவசாய போராட்டத்திலே 700க்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள் என்று தொடர்ந்து தலைவர் ராகுல் காந்தி வேதனையும் வருத்தத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். விவசாய போராட்டத்தில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்கின்ற தகவல் இந்த அரசியலத்தில் இல்லை. ஆனா வந்துட்டானுங்க தூக்கிக்கிட்டு டெக்னாலஜி இருக்குது ஆச்சா பூச்சாங்கிறானுங்க. எப்படிரா வந்து 4 கோடி பேரை போன வாட்டி 2003 செஞ்சவங்களுக்கும் அதே 25 to 30 நாள் இப்போ வந்து 7 கோடி பேருக்கு மேலாக வந்து வாக்காளர்களா வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி இருக்குது. இதுக்கு அதே டைம் எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா டெக்னாலஜிங்கிறானுங்க. அப்போ உங்களால when your technology is tamper proof, is not tamper proof, when your technology is not tamper proof, அது வந்து டேம்பர் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு டெக்னாலஜியா இல்ல அப்படின்னும் போது அப்புறம் எதுக்கு டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிக்கிறீங்க?
ம்.
அப்ப இதுவும் வெத்துவாதம் தானா? அப்ப அங்க நீதிமன்றத்துல சொல்றாங்க, இத மாதிரி இதாயிருச்சு, இது வந்து டூப்ளிகேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றம் கேட்டது, this should be dealt in case to case basis. இதை வந்து நீ கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல எவனா ஒருத்தன் பண்ணியிருக்கானா அவனை புடி, அவனுடைய உரிமையை பறி. அது இன்னொன்னு நீதிமன்றம் கேட்டுச்சு, இது எப்படி நிக்கட்டும், நான் அது வர்றேன். இன்னொன்னு சொல்லுச்சு நீதிமன்றம், என்னவா சொல்லுச்சு, சிட்டிசன்ஷிப் பார்க்க வேண்டியது உன் வேலை இல்லை, உன்னுடைய ப்ரெரோகேட்டிவ் கிடையாது அது.
ஆரம்பத்திலேயே சொல்லிச்சு.
சிட்டிசன்ஷிப் பாக்குறது உன் வேலை கிடையாது.
ம்.
திரும்பவும் சொன்னாங்க, சிட்டிசன்ஷிப் பார்க்கல நாங்க வந்து இந்தியன்ஸ் தானே வாக்களிக்கணும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்துக்கோங்க, உன்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை வச்சு முடிவு பண்ண வேண்டியதுதான் உன் வேலை. அப்ப நீ என்ஆர்சி என்பிஆர் பண்றியா இல்லையா? அப்ப அப்படிதானே இது வருது கிட்டத்தட்ட. அப்ப குறுக்கு வழியில வந்து இவங்களுடைய குடியுரிமையெல்லாம் பறிக்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணுமில்லாம நிக்க வச்சா என்னங்க ஆகும் ஒருத்தனை? அப்ப இது இந்த பாயிண்ட் வர திரும்ப இப்போ இல்ல அது வந்து ஃபால்ஸ் ப்ரூஃப் இல்லாம இருக்கு, எல்லாமே வந்து ஃபேக்கா கொண்டு வந்து நிறைய பேர் போட்டுற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, அதை நீ வந்து கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல ஃபேக்கா யார் பண்ணாங்கன்னு பார்க்க வேண்டிய உன் வேலையை தவிர இப்படி மொத்த மொத்தமா பாக்குறதா இருந்தா இந்தியால எந்த டாக்குமெண்ட்டை தான் ஃபேக் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டுச்சு நீதிமன்றம். இதை நான் எங்க சொல்லி சிரிக்கிறது?
ம். ம்.
எந்த டாக்குமெண்ட் தான் ஃபேக் பண்ண முடியாது, ஃபேக் பண்றதுதான் பிரச்சனை அப்படின்னா இந்தியால எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லாரும் ஃபேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதை நீ கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல தான் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ இதுல காங்கிரஸ் கட்சி போதிய அளவில் இந்த தீவிரத்தன்மையை உணராமல், காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, எதிர்க்கட்சி ஆர்ஜேடி இன்னும் பல எதிர்க்கட்சிகள் போதிய அளவு வந்து இது தீவிரத்தன்மையை உணராமல் காலம் தாமதமான பல நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது பல அரசியல் விமர்சகர்களால்.
யார் வைக்கிறது? யார் வச்சா?
பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
யார் வச்சா? யார் வச்சா?
இது வந்து குறிப்பா வரக்கூடிய
நான் டைரக்டாவே அப்புறம் பேர் சொல்லி கலாய்ச்சி விட்டுருவேன் அவங்களெல்லாம்.
ம்.
கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ஒருத்தன் உயிரப்பனையை வச்சு எவ்வளவு விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறான். ராணுவத்தை வந்து எப்படியா 2000 கிலோமீட்டர் சைனா எடுத்துக்கிச்சு அப்படிங்கிற ஒரு நியாயமான வேதனையை பதிய வச்சா அதுக்கு ஒரு வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் நீங்க உண்மையான இந்தியரா இருந்தா இப்படிலாம் பேச மாட்டீங்கன்னு சொன்னாலும் அவர் நேரடியா களத்துல பாரத் ஜோடோ யாத்திரா நடத்தும் பொழுது களத்துல கண்டவைகளை எல்லாம் அவர் பேசுறார். களத்தில் என்ன நடந்துச்சு, அந்த மக்களுடைய கவலை என்ன. தலைவர் ராகுல் காந்தி அவர்களை விட நேரடியாக இந்த பிரச்சனைகளை சந்தித்த ஒரு நபர் இந்தியாவில் இல்லை.
ஏன் இந்தியாவில இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு காந்திக்கு பிறகு இந்தியா முழுக்க நடந்த ஒரே தலைவர் தலைவர் ராகுல் காந்தி தான். அப்படின்னும் போது எல்லாத்தையும் நேர்ல பார்த்துட்டு வந்து நிக்கிறாரு. மகாராஷ்டிராவில் நடந்தது போன்று இங்கு ஒரு முறை நடந்தது. இப்ப இவங்க விமர்சனம் பண்றவங்க அதானே, வரலாற்றில் வாழ்ந்தவனுக்கு இடம் உண்டு, வீழ்ந்தவனுக்கு இடம் உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கு விமர்சனம் பண்ணவனுக்கு இடம் கிடையாது. அதனால தலைவர் ராகுல் காந்தி வாழ்ந்தாரா வீழ்ந்தாரா இல்ல, அது ரெண்டுல ஏதோ ஒண்ணுல அவர் இருந்துட்டு போயிருவாரு.
இல்ல சார், மக்களை வந்து இந்நேரத்துக்கு திரட்டி ஒரு பெரிய ஒரு புரட்சியே செஞ்சிருக்கணும். மக்களுக்கு வந்து ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போயிட்டோமாங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போ? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ? முதல் படி அதுல தெளிவா போயிருக்குது.
ம். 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 ம்.
தேர்தலுக்கு முன்னாலே அவங்களை பிடிச்சிருக்கிறோம்.
இல்ல, பாஜகவே ஒரு யுக்தி மேற்கொள்ளுது.
தேர்தலை புறக்கணித்து
இப்ப நீங்க நாடாளுமன்றத்துல தொடர்ந்து அமளியில ஈடுபடுறீங்க, முடக்குறீங்க. இதன் மூலியமா நீங்க ஒரு இன்டரிம் விக்டரிய வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாங்க எங்களுடைய பணிகள வந்து நாங்க கச்சிதமா செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல மேற்கோள் காட்டுறாங்களே.
சரி, இன்ட்ரீம் விக்டரி யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் மெயின் ட்ரையல்லையுமே விக்டரி கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாதா?
ம்ஹ்ம்.
இடைக்கால வெற்றி அப்படி பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க, விவசாய போராட்டத்துல இன்ட்ரீம் விக்டரி விவசாயிகளுக்கு கிடைச்சது, மெயின் விக்டரி யாருக்கு கிடைச்சது? அகைன் விவசாயிகளுக்கு தான் கிடைச்சது. CA, NPR, NRC விவகாரங்களில் இன்ட்ரீம் விக்டரி இஸ்லாமியர்களுக்கு துணை நின்ற அனைத்து சிறுபான்மை சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் கிடைச்சது. மெயின் விக்டரி யாருக்கு கிடைச்சது? அகைன் முஸ்லீம்களுக்கு தான் கிடைச்சது. இன்னைக்கு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுல இன்ட்ரீம் விக்டரி யாருக்கு கிடைச்சது? இஸ்லாமியர்களுக்கு கிடைச்சது. இன்னைக்கு ஸ்டே கொடுத்துருக்குது உச்சநீதிமன்றம். மெயின் விக்டரி யாருக்கு கிடைக்கும்? அந்த அப்போ வந்து ஒரு இப்ப இது நகைமுரணா இல்லையா?
ம்.
ஆரம்பித்திருப்பதும் இன்ட்ரீம் விக்டரியை அடைந்திருப்பதும் காங்கிரஸ் தான் அப்படின்னு ஆரம்பிச்சதுனாலதான் வெற்றி கிடைக்குது, இடைக்கால வெற்றி கிடைக்குது. அது முழுமையான வெற்றியாக மாற வேண்டும் என்றால் விமர்சனம் செய்பவர்களும் வேடிக்கை பார்ப்பவர்களும் கொஞ்சம் கூட சேர்ந்து நிக்கணும், அவர்களும் களத்துல வரணும், அவர்களும் களத்துல
ஆனா இன்னொரு பார்வையும் முன்வைக்கப்படுது. அந்த பீகார் மக்கள் பல லட்சம் மக்கள் வாக்குகளை இழந்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்கே இந்த சாரி பற்றியான புரிதல் வந்து போதிய அளவு இருக்கிறதா? அப்படிங்கிற கேள்வி, அந்த தீவிரத்தன்மை அந்த மக்கள் உணர்ந்தாங்களாங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்களே.
உணர்ந்திருக்க மாட்டார்கள். அது வாஸ்தவமான ஒண்ணுதான். ஏன்னா கல்வி அறிவு குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம், வேலைக்காக வந்து வெளிமாநிலங்களுக்கு செல்பவர்களில் முதன்மையாக எக்ஸ்பேட்ஸ்க்காக இருப்பவர் வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலம் அவர்கள் எல்லாம்.
ம்.
அதனால அவர்களிடத்துல போய் சேர்வது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் அதை சேர்க்கக்கூடிய வேலையை எங்களுடைய தேர்தல் பொறுப்பாளர் கிருஷ்ணா அல்லவர் உட்பட, எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி உட்பட அனைவரும் வந்து களத்துல நிற்கிறாங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்கிட்ட போய், விவசாயிகள்கிட்ட போய் இந்த கருத்துக்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பா போய்கிட்டு இருக்கு. See, it is not the size of the dog in the fight, but it is the size of the fight inside the dog. ஒரு சண்டையிலே நாய் எவ்வளவு பெரியது என்பதை வைத்து அந்த சண்டையினுடைய முடிவாவதில்லை. மாறாக அந்த நாயிடத்தில் எவ்வளவு சண்டை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். எங்களிடத்துல சண்டையின் உருவம் பெரியது. தலைவர் ராகுல் காந்தி கடைசியாக சொன்னார், கோழைகளை பார்த்து பயப்படும் குடும்பத்திலிருந்து நான் வரவில்லை, நெருப்போடு விளையாடுகிறேன் என்பது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த நெருப்பே என்னை அழித்துவிடும் என்றும் எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கோழைகளை பார்த்து பயப்படுவது கோழைகளின் பண்பு. நான் இந்த கோழைகளை பயமுறுத்தி பார்ப்பது கோழைகளின் பண்பு.
ம். ம்.
பயமுறுத்தி பார்க்கும் இந்த கோழைகளை பார்த்து நான் பயப்பட போவதில்லை, நான் களத்தில் உறுதியாக நிற்பேன் என்று அப்படி தலைவர் ராகுல் காந்தியும் இருக்கிறார். அவர்களுக்கு பின்னால் தொண்டர்கள் நாங்களும் நிற்கிறோம். இந்த SIR இந்த சட்டவிரோதமான இந்த செயலை நீதிமன்றத்தின் வாயிலாகவும் தடுத்து நிறுத்துவோம். ஜனநாயகபூர்வமாக பாராளுமன்றத்தை முடக்கியோ அல்லது விவாதித்தோ இதை தடுத்து நிறுத்துவோம். மக்கள் மன்றத்திலே இதை ஒரு பெரிய மக்கள் பேசு பொருளாக மாற்றி இன்றைக்கு தமிழ்நாடு வரை இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அங்க கழிஞ்சவன் எங்க வந்து சேர்ந்திருக்கிறான். அப்ப இது யாருக்கு இந்த credit? Entire credit goes to our beloved leader ராகுல் காந்தி என்பதில் மாற்று கருத்து
இறுதியா நான் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ வரக்கூடிய 7ஆம் தேதி ஒரு இந்தியா கூட்டணி கட்சியினர் வந்து ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷனுடைய முற்றுகை பேரணியும் இருக்கு. இப்போ அதற்கடுத்தபடியா என்ன சார், என்ன மாதிரியான இஷ்யூஸை வந்து நீங்க எப்படி வந்து உங்களோட போராட்ட வடிவம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்? குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சியினரிடையே ஒரு ஒரு உறுதியான ஒரு ஒற்றுமை இருக்கிறதா?
இல்லை.
அதுவே ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. இப்போ இடையில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விலகி போனதை நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த மாதிரியான பல சிக்கல்களும் இந்தியா கூட்டணி கட்சியினர் மத்தியிலே இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி எப்படி நீங்க ஒரு அடுத்த கட்ட போராட்டத்தை கொண்டு போவீங்கிற ஒரு கேள்விக்கு நிறைவான கருத்து.
இல்ல, கொள்கை ரீதியாக உடன்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் போன்றவர்கள் எங்களுக்கெல்லாம் வந்து கொள்கை ரீதியாகவே மிகப்பெரிய உடன்பாடும் ஒரு நெருக்கமும் இருக்கு.
ம்.
கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் நான் எப்போதும் சொல்வது உண்டு, ஒரு தேர்தலுக்காக எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற அடிப்படையில் சேர்க்கப்படக்கூடிய ஒரு கட்சி தானே தவிர கெஜ்ரிவால் வந்து அவர் ஒரு நல்ல ஜனநாயக சக்தியும் அல்ல, அவரை சேர்ப்பதனால் காங்கிரஸ் நன்மையும் அல்ல என்று நான் தொடர்ந்து பேசி வருகிறேன்.
ஓ!
கெஜ்ரிவாலுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் மூலமாக இடியை வைத்து அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்று என்னுடைய கருத்தை தெளிவாகவும் பதிவு வச்சிருக்கேன் எல்லா நேரங்களிலும். இடியின் மூலமாக அந்த தேர்தல் நேரத்தில் அவரை கைது செய்ததும் அவரை செயல்படக்கூடாது என்று முடக்குவதும் இதான் நியாயம் கிடையாது. களத்துல சந்திக்கணும், அவர் சரியில்லை, கெஜ்ரிவால் சரியில்லையா, களத்துல சந்திப்போம், நம்ம தோத்துட்டோம், அவர் முதல்வர் ஆயிட்டாருன்னா எதிர்கட்சியா நம்முடைய பணியை தொடரணும். அதை விட்டுட்டு அவரை முடக்கிறது, அவரை ஈடி வச்சு, இதுக்காக என்னுடைய கருத்துக்களை நான் கடந்த காலங்களில் தொடர்ந்து பதிவு வச்சிருக்கேன். ஆனால் காங்கிரஸ் கெஜ்ரிவாலுடைய நட்பால் அல்லது வந்து அலையன்ஸால வந்து பிரயோஜனப்படாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக எப்போதுமே இருந்திருக்கிறது.
Okay.
So let's kick out Kejriwal from this. ஆனா
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி சார் போகும்?
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலானதுதான் கூட்டணி. அது இந்தியா கூட்டணியோ யூபிஏ கூட்டணி அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தலைவர் ராகுல் காந்தி அவர் தான் ஜனநாயக், அவர் தான் இந்த ஜனநாயகத்தின் நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை.
ம், ம். ம்.
அவர் பின்னால் நாங்கள் அணிதிரண்டு நிற்கும் வரை எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அடுத்த கட்ட போராட்டம் என்பது நிச்சயமாக தேர்தல் ஆணையம் பணிந்து வரும். ஆல்ரெடி பணிஞ்சிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு நீ ரிசல்ட்டை தான் பார்க்கணும்.
ம், ம்.
அடுத்த கட்டமாக முடிவுகள் வரும். இந்த SIR கோர முகத்தை இந்திய மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்வார்கள். தேர்தல் ஆணையத்தின் மூலமாக திருட்டுத்தனமான வெற்றியை தான் பாஜக பெற்றிருக்கிறது இத்தனை நாளும் என்பது வெட்ட வெளிச்சமாகும். அதை வெட்ட வெளிச்சப்படுத்துவார் தலைவர் ராகுல்.
நிச்சயமா சார். இந்த SIR விவகாரம் சம்பந்தமாக சமகால சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.